Vengaivayal விசாரணை தொடர்பாக தமிழ்நாடு அரசு தாக்கல் செய்த, அதாவது காவல்துறை தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட குற்றப்பத்திரிகையை நீதிமன்றம் ஏற்கக்கூடாது என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் Thirumavalavan வலியுறுத்தியிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் செல்வகுமார் இணைகிறார். செல்வகுமார், விவரங்கள்.
வேங்கைவயல் விவகாரத்தில் பட்டியல் சமூகத்தை சேர்ந்த 3 பேர் குற்றவாளிகள் என காவல்துறையால் கூறப்பட்டிருப்பது அதிர்ச்சி அளிப்பதாக Thirumavalavan அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே விசாரணை நீதிமன்றம் இதை ஏற்றுக்கொள்ளக் கூடாது, மேல் விசாரணைக்கு ஆணையிட வேண்டும் என்றும் வலியுறுத்துவதாக குறிப்பிட்டிருக்கிறார். குடிநீரில் மனித கழிவு கலக்கப்பட்ட குற்றம் நிகழ்ந்து 2 ஆண்டுகளுக்கு மேல் ஆகியும் காவல்துறை பட்டியல் சமூகத்திற்கு எதிராக 3 பேரை இதில் அடையாளம் காட்டியிருப்பது அதிர்ச்சி அளிப்பதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். விசாரணை மேற்கொண்ட சிபிஐ 2 ஆண்டுகளாக உண்மையான குற்றவாளிகளை அடையாளம் காண்பதில் மெத்தனமாக இருந்திருக்கிறது. உயர்நீதிமன்றம் ஒவ்வொரு முறை இதில் கடுமையாக அறிவுறுத்திய பிறகும் கூட குற்றவாளிகள் யார் என காவல்துறை கூறவில்லை. தற்போது நீதிமன்றமே, விசாரணை நீதிமன்றமே சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டு விடுமோ என்ற அச்சத்தில் இதை தடுப்பதற்காக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம் என்று Thirumavalavan குறிப்பிட்டிருக்கிறார். எனவே உண்மையான குற்றவாளிகளை காப்பாற்றும் நோக்கத்தோடு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக தோன்றுகிறது. எனவே தமிழ்நாடு அரசே முன்வந்து இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு ஒப்படைக்க வேண்டும் என்றும் அந்த அறிக்கையில் Thirumavalavan கேட்டுக் கொண்டிருக்கிறார். நந்தா,
நன்றி செல்வகுமார் விவரங்களுக்கு.